வணக்கம்ப்பா. அதிகமான இரைப்பு, இருமல், அப்புறம் மூச்சு விட முடியாமல் கஷ்டமாக இருக்கிறது, அவங்கெல்லாம் காலையிலையும் மாலையிலையும் சாப்பாட்டுக்கு அப்புறம் ஒரு ஸ்பூனு இஞ்சி சாறு. இஞ்சி சாறு எப்படின்னா, இஞ்சியை தோல் உரிச்சிட்டு தட்டி சாறு புளிச்சு கொஞ்சம் நேரம் வச்சிடணும். வச்சுட்டா ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா அடியில் வந்து வெள்ளையாக ஒன்று படிஞ்சிருக்கும், சுண்ணாம்பு மாதிரி படிஞ்சிருக்கும். அதை விட்டுட்டு அந்த தெளிவான சாறு ஒரு ஸ்பூன் எடுத்துக்கணும். அப்புறம் வெள்ளை வெங்காயம் இருக்கும், இப்படி அந்த வெள்ளை வெங்காயத்தை நல்லா இடித்து சாறு எடுத்துக்கணும், அதை ஒரு ஸ்பூனு. அப்புறம் இஞ்சி சாறு, வெங்காயச்சாறு ரெண்டும் காரமாக இருக்கும். அது கூட ஒரு ஸ்பூன் எலுமிச்சம்பழச்சாறு, புளிப்பான சாறை ஊற்றி மூணையும் கலந்து அந்த காலை இரவு சாப்பாட்டுக்கு அப்புறம் அதை நீங்கள் குடிச்சிட்டு படுத்துட்டு வந்தீங்கன்னா கொஞ்ச நேரத்தில் உங்களுக்கு அந்த மூச்சு வாங்குறதெல்லாம் நல்லா தெரியும், இருமல்லாம் குறையும். ஒரு மூணு நாளைக்கு கூட நீங்கள் அந்த மாதிரி குடிச்சு வாங்க, உங்களுக்கு சரியாக போகும்.